ஆண்டவருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. நீங்கள் சுகமாயிருப்பீர்கள் என்று கர்த்தருக்குள் விசுவாசிக்கிறேன். நல்ல வார்த்தை என்கிறதான இந்த ஒளி தொகுப்புக்கு உங்களை அன்போடு கூட வரவேற்கிறோம். நீங்கள் ஆசீர்வதிக்கப்படும் பொழுது எங்களுக்கு தெரியப்படுத்துங்கள். உங்களோடு சேர்ந்து கர்த்தரை மகிமைப்படுத்த நாங்கள் ஆவலாயிருக்கிறோம். கர்த்தர் உங்களை நடத்துவாராக. இன்றைய நாளிலும் தேவன் நமக்கு தருகிற கர்த்தருடைய வார்த்தை ஒன்று சாமுவேல் பனிரெண்டாவது அதிகாரம் பதினாறாவது வசனத்தை நான் உங்களுக்காக வாசிக்கிறேன். இப்பொழுது கர்த்தர் உங்கள் கண்களுக்கு முன்பாக செய்யும் பெரிய காரியத்தை நின்று பாருங்கள். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. மனோவாவும் அவன் மனைவியும் பார்த்து கொண்டிருக்கும் பொழுதே ஒரு அதிசயம் நடந்தது என்று வேதத்துல நம்ம வாசிக்கிறோம். மனோவாவும் நம்ம மனைவி பார்க்கும்போதே அதிசயம் நடக்குமானா, ஆண்டவர் இங்கே சொல்றாரு, இன்றைக்கு இப்பொழுது கர்த்தர் உங்கள் கண்களுக்கு முன்பதாக ஒரு பெரிய காரியத்தை செய்ய போகிறார், அதை நின்று பாருங்க அப்படிங்கிறார். உங்களோடு பேசுகிறார். இந்த நிகழ்ச்சியை பார்க்கிற உங்கள் ஒவ்வொருவரோடும் பேசுகிறார். அநேக நாட்களா குழந்தை இல்லையே, அநேக நாட்களா வேலை இல்லையே, வீடு கட்ட முடியலையே, வாகனம் வாங்க முடியலையே, எதிர்பார்த்த ஒரு வேலை இல்லையே, பதவி உயர்வு இல்லையே, வெளிநாடு பிரயாணம் வாய்க்கலையே, ஊழியத்துல ஒரு வளர்ச்சி இல்லையே, ஆமென், சபை மக்களுடைய வாழ்க்கையில ஒரு பெருக்கம் இல்லையே, அங்கலாய்ப்போடு, வேதனையோடு, கஷ்டத்தோடு, ஆமென், கேள்விகளோடு நீங்கள் இந்த நிகழ்வை பார்த்து கொண்டிருப்பீர்களானால் ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்றார், இப்பொழுது உன் கண்களுக்கு முன்பதாய், உன்னுடைய கண்களுக்கு, பிறருடைய கண்களுக்கு முன்பதாய் அல்ல, நீ பார்க்கும் பொழுதே, நீ பார்த்து கொண்டிருக்கும் பொழுதே உனக்காக செயல்படுகிற ஒரு வல்லமை, உனக்காக செயல்படுகிற ஒரு தேவனுடைய கரம், உனக்காக செயல்படுகிற ஒரு தேவனுடைய பிரசன்னம், அதை நீ காண்பாய், அதை நீ காண்பாய். உன் கண்களுக்கு முன்பதாக நான் அதை செய்வேன், நீ நின்று பாருன்னு சொல்றார். கர்த்தர் உங்களுக்கு வாக்குத்தத்தமா பேசுகிறார். தீர்க்க தரிசனமா உங்களோடு கூட கர்த்தர் பேசுகிறார். இதை பார்க்கிற கேட்டுக்கொண்டிருக்கிற உங்கள் ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் மலை போன்றதான காரியமா இருந்தாலும், ஆமென், எவ்வளவு பெரிய பிரச்சனையா இருந்தாலும் அதை பனி போல் உருகச் செய்ய என் தேவன் வல்லமையுள்ளவர். நீங்கள் பார்ப்பீர்கள், உங்கள் கண்கள் காணும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதா. ஆமென். உங்களுக்கு ஆமென் ஸ்தோத்திரம். கர்த்தர் செய்கிற இந்த காரியங்களை உங்கள் சத்துருக்கள் பார்த்து கர்த்தரை மகிமைப்படுத்துவதை பார்க்கிலும் உங்கள் கண்கள் கண்டு ஆண்டவருக்கு நன்றியோடு கர்த்தரை துதிக்கிற ஒரு நாளை, ஒரு நேரத்தை தேவன் இன்றைக்கு உங்களுக்கு வாய்க்க பண்ணுவார். இன்றைக்கு உங்கள் சூழ்நிலையில் அதை சித்திக்க பண்ண ஆண்டவர் உண்மையுள்ளவராயிருக்கிறார். எங்கள் நல்ல தெய்வமே, இந்த வார்த்தையை ஆசீர்வதியும். இந்த வார்த்தையின்படியே உம்முடைய பிள்ளைகளை பலப்படுத்தும், தைரியப்படுத்தும், கனப்படுத்தும், கிருபை கொடுத்தருளும்.
இன்றைக்கு ஆண்டவரே கண்களுக்கு முன்பதாய் அவர்கள் காண ஒரு அற்புதத்தை கர்த்தாவே நீர் செய்தருளும். நாம மகிமைப்படட்டும். இயேசுவின் அற்புதமான நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். Have a good day. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென், ஆமென்.